சீராக்கின் ஞான நூல் ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் இறைவார்த்தை. பண்பான பேச்சு உன் மதிப்பை உயர்த்தும் என்று பயிற்றுவிப்பதற்காய் நன்றி இயேசுவே. உமது பிள்ளைகள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையையும் நீரே ஆசீர்வதிப்பீராக. ஞானத்தோடு அடுத்தவர்களுக்கு ஆறுதல் அளிக்கும் சொற்களை பேச வல்லமையை பொழிந்திடுவீராக. வீணான வார்த்தைகளில் எதுவும் அவர்கள் வாயினின்று வராமல் காத்துக் கொள்வீராக. நன்மை பயக்கும் வார்த்தைகளும் ஆவிக்குரிய வார்த்தைகளும் பிறரை புண்படுத்தாத வார்த்தைகளும் அவர்களது உரையாடல்களில் நிறைந்திருக்க உமது நிறை ஞானம் நல்குவீராக. அதன் நிமித்தம் சமூகத்தில் உமது மக்கள் நன்மதிப்பை பெற்றுக்கொள்ள துணை புரிவீராக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மன்றாடுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா வாழ்க, எங்கள் தாயே வாழ்க. போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், எங்கள் ஆரோக்கிய தாயே.